கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாராக. இந்த வேத வசனம் இப்படி ஆரம்பிக்கிறது, நான் உனக்கு சொன்னதை. ஹல்லேலூயா. நாம் கேட்டதை அல்ல, நாம் கர்த்தரிடத்தில் கேட்டதை அல்ல. இந்த வசனம் இப்படி ஆரம்பிக்கிறது, நான் உனக்கு சொன்னதை. கர்த்தர் நமக்கு என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் பொய் சொல்ல மனிதர் அல்ல. அவர் மனம் மாற மனுபுத்திரர் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாது இருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாது இருப்பாரோ என்று வேதவசனம் சொல்லுகிறதே. அவர் வாக்கு பண்ணதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். அருமையான தேவ பிள்ளையே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத காரியங்கள், நீங்க விரும்பாத காரியங்கள், உங்களை மனமடி உண்டாக்குகிற காரியங்கள், உங்களை வேதனைப்படுத்துகிற காரியங்கள் நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவைகளின் மத்தியில உங்களுக்கு இருக்கிற கொஞ்ச பலத்தோட நீங்கள் கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிவார். உங்களுக்கு இருக்கிற கொஞ்ச பலனை கர்த்தர் அறிவார். உங்களுடைய நெருக்கடியான சூழ்நிலை, எல்லார் மத்தியில் அவமானப்படுத்தப்பட்டும் கூட கர்த்தரை இன்னமும் பற்றி கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிவார். எத்தனை எதிர்மறையான நெகட்டிவான சூழ்நிலையின் மத்தியிலும் எனக்கு கர்த்தர் சகாயம் செய்வார், எனக்கு கர்த்தர் நிச்சயமாய் உதவி செய்வார், என் சூழ்நிலையை மாற்றுவார் என்று நீங்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காத்திருக்கிறதை கர்த்தர் அறிவார். மனுஷர்கள் கைவிட்ட பிறகும் கூட, மனுஷர்கள் நம்மை பார்த்து இந்த காரியம் நடக்காது, இந்த காரியம் நடக்க வாய்ப்பே இல்லைன்னு சொன்ன பிறகும் கூட கர்த்தர் எப்படியாவது ஒரு அற்புதத்தை எனக்கு செய்வார், கர்த்தர் நிச்சயமாக என் சூழ்நிலை மாற்றுவார் என்று நீங்க காத்து கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிவார். அருமையான தேவ பிள்ளைகளை, உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, நீங்க செய்கிற பிசினஸ் மத்தியில, உங்களுடைய ஊழியத்துல ஒரு பிரேக் த்ரூ உண்டாகணும், ஒரு வாய்ப்பு, எனக்கு உயர்வதற்கு ஒரு வாய்ப்பு உண்டாகணும், என் வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டாகணும். அதற்கான சூழ்நிலை இல்லை, என் கண்களால் அதை பார்க்க முடியல, ஆனா நான் என் இருதயத்துல விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிற தெய்வம் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், நான் நம்புகிற தெய்வம் எனக்காக எதையாவது செய்வார் என்று நீங்கள் காத்து கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிவார். அதனால தான் இந்த வேத வசனத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும். அருமையான தேவ பிள்ளையே, இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள், இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள், ஒவ்வொரு நாளும் நீங்க வேதத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள் நிறைவேற தாமதமாகிறதா? நீங்க ரட்சிக்கப்பட்ட காலத்துல, நீங்க ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று ஊழியத்துக்கு வந்த காலத்துல, நீங்க ஒரு காரியத்தை கர்த்தருடைய வார்த்தையின்படி ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற தாமதமாகி கொண்டிருக்கிறதா? அருமையான தேவப்பிள்ளை, இன்னும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான் கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றுகிற காலத்துக்குள்ள நீங்க வந்திருக்கிறீர்கள். ஏனென்றால் அவர் வாக்கு மாறாத தெய்வம், அவர் வாக்கு மாறாத தெய்வம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னார். அருமையான தேவ பிள்ளைகளே, வேத பகுதியில வேதத்தை வாசிக்கும் பொழுது மார்க் நான்காவது அதிகாரத்தில் ஒரு சம்பவம் இருக்கிறது. அந்த சம்பவத்துல ஒரு படகில இயேசுவும் பனிரெண்டு சீஷர்களும் ஏறி ஒரு கரையிலிருந்து இன்னொரு கரைக்கு போகிறார்கள். போவதற்கு முன்பாக அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி அழைத்தவர் கர்த்தர் தான். அந்த சீஷர்களுக்கு சொன்னார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று அழைத்த கர்த்தர் அவர்களோடு கூட அந்த படகில போய் கொண்டிருக்கிறார். ஆனா போகிற வழி அவர்களுக்கு சமாதானமா இருக்கவில்லை. போகிற வழி அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கவில்லை. போகிற வழியில் அந்த படகுல போகும்பொழுது காற்று அடிக்கிறது, கடல் கொந்தளிக்கிறது. அதனால இவங்க பயந்து போகிறார்கள், எங்கே ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை முடிந்து போகுமோ என்று. ஆனாலும் அவைகளின் மத்தியில அவர் எழுந்து நின்று அந்த காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதி அமைதலாயிருந்து பேசி அந்த சூழ்நிலையை தலைகீழாய் மாற்றி அவர்களை கரை சேர்த்தார், அக்கறைக்கு கொண்டு போய் சேர்த்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு வாக்கு பண்ணின கர்த்தர், உங்களை அழைத்த கர்த்தர் உண்மை உள்ளவர், உண்மை உள்ளவர். இந்த வார்த்தைகளை கவனமாய் கேளுங்க. உங்களை அழைத்த கர்த்தர், உங்களுக்கு வாக்கு பண்ணின கர்த்தர் உண்மை உள்ளவர், உங்களுக்கு வாக்கு பண்ணின கர்த்தர் வல்லமை உள்ளவர். ஒருவேளை மனுஷரால் கூடாத காரியமா இருக்கலாம், மனுஷரால் முடியாத காரியமா இருக்கலாம், நம்முடைய திராணிக்கு முடியாத காரியமா இருக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் விசுவாசிக்கிற தெய்வம் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் இந்த பூமியில ஒன்றுமே இல்லை. அவர் வல்லமை உள்ளவர், அவர் உண்மை உள்ளவர், அவர் வல்லமை உள்ளவர். அதே போல மூன்றாவது காரியமாக உங்களுக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற அவர் விருப்பம் உள்ளவர், அவர் விருப்பம் உள்ளவர். ஒரு குஷ்டரோகி அவரிடத்துல போய் ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று. தாமதம் இல்லாம, தயக்கம் இல்லாம ஆண்டவர் சொன்னார், எனக்கு சித்தம் உண்டு என்று. ஒரு சகோதரி அவரிடத்துல வந்து ஒரு அற்புதத்துக்காக கெஞ்சும் பொழுது அந்த சகோதரியை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது. ஹல்லேலூயா. இந்த வேத வார்த்தைகள் எல்லாம் எதை குறிக்கிறது? நமக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவர் மாத்திரமல்ல, அவர் வல்லமை உள்ளவர் மாத்திரமல்ல, அவர் விருப்பம் உள்ளவராகவும் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை நம்ம கவனம் கேளுங்க. உங்களுக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார்.
ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்க. ஆனா இப்பொழுது சூழ்நிலை அதற்கு எதிராக இருக்கிறது இல்லையா? இப்பொழுது சூழ்நிலை அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுமோ நிறைவேறாதோ என்று என்பது போல சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் அதன் மத்தியில இந்த காரியத்தை சிந்தியுங்கள், இந்த காரியத்தை நான் சொல்லுகிற காரியத்தை தியானியுங்கள், நான் சொல்லுகிற காரியத்தை விசுவாசியுங்கள். உங்களுக்கு வாக்கு பண்ணின கர்த்தர் இந்த ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல சொன்னது போல உங்களுக்கு சொன்னதை செய்யும் வளையும் செய்யும் அளவும் உங்களை உங்களுக்கு சொன்னதை செய்யும் வரைக்கும் உங்களை நிச்சயம் கைவிடவே மாட்டார். காரணம், முதலாவது உங்களை அழைத்த தேவன், உங்களுக்கு வாக்கு பண்ணின தேவன் உண்மை உள்ளவர். இரண்டாவதாக உங்களுக்கு வாக்கு பண்ணின தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினார், அதை நிறைவேற்றினார். யாக்கோபுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினார், அதை நிறைவேற்றினார். தாவீதுக்கு கர்த்தர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினார் என்று அவருடைய குமாரனும் கூட சாட்சி கொடுக்கிறார். அதே போல எலியாவுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினார், எலியாவுக்கு சொன்னதை ஆண்டவர் நிறைவேற்றினார். அருமையான தேவ பிள்ளையே, அருமையான தேவ பிள்ளையே, எலியாவை பற்றி வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தார். ஆனாலும் அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்தார். ஆபிரகாமுக்கு நிறைவேற்றினவர், யாக்கோபுக்கு வாக்கை நிறைவேற்றினவர், எலியாவுக்கு வாக்கை நிறைவேற்றினவர், தாவீதுக்கு வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றின தெய்வன் தெய்வம் உங்களுடைய தெய்வமா என்னுடைய தெய்வமா இருக்கிறபடினால அவர் நமக்கு கொடுத்த வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றுவார். அது வரைக்கும் உங்களை கைவிடவே மாட்டார். கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். நமக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அதை நிறைவேற்ற தாமதமாகும் பொழுது, சூழ்நிலை இன்னும் அதற்கு சாதகமாக மாறாமல் இருக்கும் பொழுது நமக்கு சில வேளைகளில் சந்தேகங்கள் ஏற்படுகிறது, பயம் ஏற்படுகிறது, அவிசுவாசம் ஏற்படுகிறது. ஆண்டவர் சொன்னாரே செய்வாரா? ஆண்டவர் ஒரு காரியத்தை எனக்கு வாக்கு பண்ணினாரே, அது நடக்குமா? அதனால தான் இந்த காரியத்தை இன்றைக்கு உங்களோடு கூட பேசும்படி கர்த்தர் என்னை ஏவினார். உங்களுக்கு வாக்கு கொடுத்த தெய்வம் வார்த்தையில் உண்மை உள்ளவர். உங்களுக்கு வாக்கு கொடுத்த தெய்வம் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். உங்களுக்கு வாக்கு கொடுத்த தெய்வம் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற விருப்பம் உள்ளவர். கடைசியாக உங்களுக்கு வாக்கு கொடுத்த தெய்வம் எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன். தானியேல் இரண்டாம் அதிகாரத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் என்று. அருமையான தேவ பிள்ளையே, இந்த இந்த காரியத்தை குறித்து தானே நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. சூழ்நிலை எனக்கு எதிராக இருக்கிறதே, சூழ்நிலை எனக்கு சாதகமா இல்லையே, எப்படி ஆண்டவர் வாக்குறுதி நிறைவேற்றுவார் என்று. அதனால தான் இந்த வேத வசனத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். உங்கள் சூழ்நிலையை அவர் தலைகீழாய் மாற்றுகிறவர். அவர் வாக்குறுதி, அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிற காலம் வருமானால், அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிற காலம் வருமானால், உங்களுக்கு சூழ்நிலை எதிராக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமாய் மாற்றி உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தரால் ஆகும். விசுவாசிக்கிறீங்களா? கைகளை உயர்த்தி ஆமேன் சொல்லி இந்த வாக்குறுதியை விசுவாசிங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார்.
அதனால இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்ல விரும்புகிற காரியம், உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை அவர் நிச்சயம் நிறைவேற்றுவார். காரணம், அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். அவர் வார்த்தை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். அவர் வார்த்தை நிறைவேற்ற விருப்பம் உள்ளவர். கடைசியாக எதிராக இருக்கிற சூழ்நிலைகளை எல்லாம் சாதகமாய் மாற்ற அவராலே முடியும். அவர் சூழ்நிலையை மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிப்போம். கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளோடு கூட என்னோடு கூட இந்த வார்த்தையின் மூலமாய் நீங்க பேசினதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள், எங்கள் எதிர்காலத்தை குறித்த வாக்குத்தத்தங்கள், எங்களுடைய சந்ததியை குறித்த வாக்குத்தத்தங்கள், எங்கள் வேலையை குறித்த, எங்களுடைய படிப்பை குறித்த, எங்களுடைய பிசினஸை குறித்த, எங்களுடைய ஊழியத்தை குறித்த வாக்குத்தத்தங்கள், ஆண்டவரே எங்களுடைய எதிர்காலத்தை குறித்த திட்டங்களை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, வியாதியிலிருந்து சுகம் தருவதாக வாக்கு பண்ணிருக்கிறீங்க, நிச்சயமாய் சுகம் உண்டாகும். ஆண்டவரே, மாந்திரிகத்தின் பிடியிலிருந்து விடுதலை தருவதாக வாக்கு பண்ணிருக்கிறீங்க, நிச்சயமாய் நிறைவேறும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த தரித்திரத்திலிருந்து, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து, இந்த வறுமையிலிருந்து விடுவிப்பதாக வாக்கு பண்ணிருக்கிறீங்க, அது நிச்சயமாய் நிறைவேறும் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன்னு வாக்கு பண்ணிருக்கிறீங்க, அது நிச்சயமாய் நிறைவேறும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உனக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று வாக்கு பண்ணிருக்கிறீங்க, அது நிச்சயமாய் நிறைவேறும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தாவீதுக்கு உம்முடைய வாக்கினால் சொன்னதை உம்முடைய கரத்தினால் நிறைவேற்றின தெய்வம் எங்களுக்கும் வாக்கு கொடுத்திருக்கிறீர். எங்களுக்கும் உம்முடைய கரத்தினால் நிறைவேற்றுவீர் என்பதை விசுவாசிக்கிறோம். காரணம், உம்முடைய வேத வசனம் சொல்லுகிறது, சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்று. நீர்தான் அப்படி சொல்லியிருக்கிறீங்கப்பா. நீர் பொய் சொல்லாத தெய்வம், நீர் பொய் சொல்லாத தெய்வம், நீர் சத்தியம் உள்ள தெய்வம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இன்றைக்கும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகள் மேல கர்த்தருடைய வல்லமை இறங்கும்படி நான் ஜெபிக்கிற தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் இவர்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குறுதியை நீர் நிறைவேற்ற வல்லவர் என்பதை நாங்கள் நினைத்து உம்மை நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இவர்களுக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவர்களுக்கு சாதகமாய் மாறுவதாக, இவர்களுக்கு முன்பாக இருக்கிற தடைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உடைக்கப்படுவதாக, தடைகளை உடைக்கிற கர்த்தர் தாமே இவர்களுக்கு முன் செல்லும்படி நான் ஜெபிக்கிறேன். தடைகளை உடைக்கிற கர்த்தர், கோணலானவைகளை செவையாக்குற கர்த்தர் தாமே இவர்களுக்கு முன் சென்று சூழ்நிலைகளை மாற்றி உங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்து உமக்கு சாட்சியா நிறுத்துவீராக. ரீபானா தியான் தெரபெனே லக்கதுன ஹந்தே ரிபிலஹன தியான் கபரகனா சதர துலஹர புலக தியான் கபுனகதேனே லிஷான் துருதனஹர பலக தியான் கபரகன ரபதனா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கட்டும். முடங்கி போயிருக்கிற வாழ்க்கை இயேசு கிறிஸ்து நாமத்தில் மறு மறுபடி துளிர்க்கட்டும். முடங்கி போயிருக்கிற வாழ்க்கை இயேசு நாமத்தில் மறுபடி துளிர்க்கட்டும். முடங்கி போயிருக்கிற சரீர உறுப்புகள் இயேசு நாமத்தில் மறுபடி செயல்படட்டும். முடங்கி போயிருக்கிற எதிர்காலம் இயேசு நாமத்தில் மறுபடி துளிர்க்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹாஸ்பிடல்ல வியாதினால முடங்கி இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தொட்டு சுகமாக்கி வீடு திரும்ப செய்வீராக ஜெபிக்கிற தகப்பனே. ஆண்டவரே, மாந்திரிகத்தினால தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற தலைமுறை தலைமுறையா சந்ததி சந்ததியா பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த குடும்பத்துக்கு கர்த்தர் இன்றைக்கு விடுதலை தரும்படியா ஜெபிக்கிறேன். ஜெபிக்கும் பொழுது கர்த்தரை வல்லமை இறங்கி அந்த கட்டுகளை உடைக்கும்படி நான் ஜெபிக்கிற தகப்பனே. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிற ரிகபானா துரா லபனு திரஹ லபந்தர தியாந்தர பலதி லபனகதியான் கரபலு திரஹந்தர தியாந்தன பதரதனா.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னீரே. அந்த வாக்குறுதியை கர்த்தர் நிறைவேற்றுங்கப்பா. இன்றைக்கு மறுபடியுமாய் வாக்கு கொடுத்த கர்த்தர் எங்களுக்கு அதை அந்த நினைவுபடுத்தி அதை விசுவாசிக்க பலன் தந்தீரே. உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். சீக்கிரத்துல இந்த சத்தியத்தை கேட்கிற, இந்த சத்தத்தை கேட்கிற அநேகர் சாட்சியாய் நிற்கும்படி கர்த்தர் அனுகிரகம் செய்யுங்க. உமது நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.